பழனியில் நெற்பயிர் சாகுபடி செய்த விவசாயிகள் அறுவடை நேரத்தில் பதரானதால் பெரும் இழப்பை சந்தித்துள்ளனர். பழனி நகரின் மையத்தில் உள்ள வையாபுரி கண்மாய் மூலம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. சுமார் 350 ஏக்கர் நிலங்கள் உள்ளன. இந்த வயல் பரப்பில் இந்த முறை ஜோதி மட்டை எனப்படும் நெற்பயிர் பயிரிடப்பட்டது. தற்போது அறுவடை செய்யப்படும் நிலையில் முக்கால்வாசி பயிர்களில் கதரில் நெல்மணி அனைத்தும் பதராக காணப்படுகிறது. இதனால் ஒரு ஏக்கரில் 150 கிலோ நெல் மட்டுமே அறுவடை செய்ய முடிகிறது. இதனால் ஏக்கர் ஒன்றுக்கு விவசாயிகள் 30,000 ரூபாய் வரை இழப்பை சந்தித்துள்ளனர். இதுகுறித்து சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் விவசாயி கூறுகையில், கேரளாவில் ஜோதிமட்டை எனப்படும் அரிசிக்கு கிராக்கி இருப்பதால் இந்த முறை அனைவருமே அந்த நெல் பயிரை பயிரிட்டோம். விதை நெல், மருந்து, உரம், கூலி என ஏக்கருக்கு 40,000 வரை செலவு செய்துள்ளோம். ஆனால் அறுவடை நேரத்தில் முக்கால்வாசி பதராகிவிட்டது. 1000 கிலோ நெல் அறுவடை செய்யும் வயலில் 350 கிலோ மட்டுமே எடுக்க முடிகிறது. ஏக்கருக்கு சுமார் 30,000 வரை இழப்பை சந்தித்துள்ளோம். இதுகுறித்து பழனி வேளாண் துறை கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் என அனைவரிடமும் புகார் செய்துவிட்டோம். இதுவரை எந்த பயனும் இல்லை. ஆகவே எங்களுக்கு தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என பணிவுடன் வேண்டிக் கொள்கிறோம் என தெரிவித்தனர்.
என் பேர் மணிமுத்துங்க. இது வையாபுரி குளத்து பாசனம் ஒரு 350 ஏக்கர் வந்து ஜோதி மட்ட ரகம்னு சொல்லி வாங்கி நட்டோமுங்க. இதுக்கு முன்னாடி வந்து 10 சலகை 12 சலகை இந்த 4 வருஷமாக அதவே போட்டுட்டு இருந்தா அது நல்லா மகசூல் கிடச்சுன்னு சொல்லி இந்த வருஷம் போட்டோம். இந்த வருஷம் போட்டதில் வந்து ஜோதி மட்ட ரகம் வந்து பூரா வாழ் நெல் ஆகி அதில் மணி பிடிக்காமல் ஒன்றுமே இல்லைங்க. அதில் இப்போ அறுக்கிற டயம் வந்துருச்சுங்க. அந்த அந்த அறுக்கிற டயம் வந்து போய் பார்த்தோம்னா அதில் மணியே இல்லைங்க. பூரா வெண்கற்காக இருக்குது. பூரா அவசல ஏறி ஒன்றுமெல்லாம் போச்சுங்க. இதை வந்து குழிக்கு வந்து ஏக்கருக்கு வந்து ஒரு 30,000 35,000 மட்டும் செலவு பண்ணுறோம். செலவு வண்டி இது வரைக்கும் ஒரு இப்போ அறுக்க போகிற டைம் பார்த்தா வெறும் 3 சலகை 2 சலகை தான் வருது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற இதில் வந்து இவ்வளோ 12 சலகை வர இடத்துல 3 சலகை 4 சலகை வந்தால் எங்கள் வாழ்வாதாரமே பூரா ஒன்றுமில்லாம போயிருங்க. இதை வந்து அதிகாரிகிட்ட கொண்டு கலெக்டர் மனு நீதி நாளிலையும் கூப்பிட்டு வந்து இது விவசாய குறைதீர்க்கும் நாளெல்லாம் கொண்டு போய் மனு கொடுத்துட்டு வந்தோம். அவங்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆடியோட்டாக மனு கொடுத்துட்டு வந்தோம். அவங்களும் நடவடிக்கை விவசாய ஆஃபீஸில் வந்து எடுக்குவாங்கன்னு சொன்னாங்க. விவசாய ஆஃபீஸ்லேயும் கூப்பிட்டு வந்து அதிகாரியெல்லாம் கூப்பிட்டு வந்து காட்டினோம். இது வந்து நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பிச்சி விட்றோம், அதுலேருந்து நடவடிக்கை எடுத்து அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போகிறோம்ட்டாங்க. இது வரைக்கும் எதுவும் இல்லைங்க. நாங்கள் இப்போ இதில் ஒரு 350 ஏக்கர் வந்து சின்ன சிறு விவசாயி தானுங்க. பெரிய விவசாயிலாம் யாரும் இல்லைங்க. 350 ஏக்கருமே பூரா சின்ன விவசாயி தான். இந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இது வாங்கி நெல் நாலில் போது சொசைட்டியில் தான் கடன் வாங்கிட்டு நெல் பயிர் கடன் வாங்கி செஞ்சுருக்கிறோம். இப்போ இந்த கடனே கட்ட முடியாத நிலைமைக்கு ஆகி போச்சுங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து அரசாங்கம் பார்த்து ஒரு கவனம் இது வச்சு எதை இந்த விவசாயிகளுக்கு ஒரு நல்லது செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.